இப்போ நண்டம்மா அப்படின்ற ஒரு thirunangai பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க மேம். முதல் முதல்ல மடிக்கட்டுற அந்த சடங்கை உருவாக்குனவங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து மாலக்கா இருக்கக்கூடியவங்க முன்னா அப்படின்றவங்க ஜமாத்தில் மாலக்கா இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ நண்டம்மா எப்போ இருந்தாங்க, இந்த முன்னா எப்போ வந்தாங்க, இவங்க என்னென்ன பண்ணாங்க, அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
சென்னை என்னக்கூடிய இந்த சென்னையில் இப்போ இருக்காங்க தெரியுங்களா, ஒரு மூவாயிரம் திருநங்கைகள்னு சொல்கிறாங்க. உண்மைக்கு மூவாயிரம் பேர் இருக்காங்களா என்னன்றது நம்ம இந்த சில விஷயங்கள்லாம் பண்ணால் தெரியும். அந்த மூவாயிரம் பேர் இருந்தால் அதோட அஸ்திவாரமே நண்டம்மா தான். நாயக்கு பட்டம் கொடுத்தாங்க. ஏன் சென்னையிலே பார்த்தீங்கன்னா அந்த மாலக்குன்னு பதவிக்காக எவ்வளவு மூத்த திருநங்கைகள் இருக்காங்கம்மா. சென்னையில இதே நுங்கம்பாக்கத்துல எங்க சாமியார் ஆயா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் நீங்க மாலக்குன்ற பட்டத்தை.
ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது மூலமாகவே அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கான வருவாயே வந்துடுது ரெண்டு ஹவரில்.
வந்துடுது. அதாவது முன்னிக்கு வந்து ரூம் போடணும் அப்படின்னு போய் யாரும் யாரையும் கேட்க முடியாது. ஏன்னா மாலுக்கு மாலுக்கு ரூம் எடுக்கணும்னா அவங்களுக்கு என்ன செலவாச்சோ, அவங்க ஃப்ளைட்டில் வந்து போகிறதுக்கு, தங்குறதுக்கு, ஃபுட்டுக்கு, கார் செலவு, இதுக்கு எவ்வளோ செலவாச்சோ அது கணக்கு போட்டுப்பாங்க.
இப்போது நண்டம்மா அப்படின்ற ஒரு thirunangai பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க மேம். முதல் முதல்ல மடிக்கட்டுற அந்த சடங்கை உருவாக்குனவங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து மாலக்கா இருக்கக்கூடியவங்க முன்னா அப்படின்றவங்க ஜமாத்தில் மாலக்கா இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ நண்டம்மா எப்போ இருந்தாங்க, இந்த முன்னா எப்போ வந்தாங்க, இவங்க என்னென்ன பண்ணாங்க, அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
இப்போ நீங்கள் வந்து நண்டம்மா, ஐயோ அவங்க பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா ரொம்ப பெரியவங்க அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க பேர் சொல்லலாம் எனக்கு தகாது. இருந்தாலும் சேனலில் கேட்குறீங்கன்றதுக்காக எங்கள் தாதிக்கு தாதியை வந்து நான் சொல்கிறேன், யாரும் என்னை தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நண்டம்மா வந்துட்டு சென்னை என்னக்கூடிய இந்த சென்னையில் இப்போ இருக்காங்க தெரியுங்களா, ஒரு மூவாயிரம் திருநங்கைகள்னு சொல்கிறாங்க. உண்மைக்கு மூவாயிரம் பேர் இருக்காங்களா என்னான்றது நம்ம இந்த சில விஷயங்கள்லாம் பண்ணால் தெரியும். அந்த மூவாயிரம் பேர் இருந்தால் இன்னைக்கு இந்த மூவாயிரம் பேர் சென்னையில் இருக்காங்க திருநங்கைகள்னா அதோட அஸ்திவாரமே நண்டம்மா தான். இந்த சென்னைக்கே மாலக்குன்னு சொன்னால் அது நண்டம்மா மட்டும்தான், வேறெல்லாம் யாருமே கிடையாது. மற்றவங்களாம் பொழைக்க வந்தவங்க
இப்போவும் இருக்காங்களா மேம் அவங்க?
இருக்காங்க, மற்றவங்க ஒரு சிலர் நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை, அந்த நண்டம்மான்னு சொன்னீங்க எவ்வளோ நாள் இருக்கும்?
இல்லை இறந்துட்டாங்க. அந்த அம்மா வந்து அவங்க இறந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும் அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதாவது நான் ஏன் நண்டாயா பற்றி நான் பேசுகிறேன், எங்கள் தாதியை பற்றினா, எங்கள் தாதி கையால் எங்கள் நண்டாயா கையால் நான் வெத்தலை வாங்கினா அந்த ஒரு பாக்கியம், அந்த ஒரு கொடுப்பனை எனக்கு இருந்துச்சு. சரிங்களா? இன்னைக்கு நண்டம்மா பரிவாரில் வரக்கூடிய அத்தனை பேர்கிட்டையுமே பொறுமை இருக்கும், நல்ல பேச்சில் தெளிவு இருக்கும், எல்லாமே இருக்கும். அது எப்படியோ அந்த அம்மாவோட ராசியா என்னான்னு எங்கள் ஆயாவோட இது தெரியல. எங்கள் ஆயாவோட வழியில் வர்றதுனால தான் இன்னைக்கு இந்த மந்த்ரா கூட தெளிவடைஞ்சு உட்காந்து பேசுகிறேன். அவங்க பேர் கெட்டு போயிடக்கூடாது, ஐயா இவன் யார் வீட்டு கோத்து, இவன் இங்கே இன்னார் வீட்டு இதுவான்னு அவங்கள யாரும் தப்பாக பேசிடக்கூடாது. ஏன்னா அவங்களாம் எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு ஒரு தெய்வத்துக்கு சமமாக போய் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு எத்தனோ பேர் வீட்டில் இந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா எங்கள் தாதியோட ஃபோட்டோ இருக்கும், இன்றைக்கும் வச்சு அவங்களெல்லாம் வ வணங்குறாங்க. அப்போ அவங்கள அவங்க வாழ்ந்த அந்த காலத்திலேயே எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. எத்தனை பேர் வாழ்க்கைக்கு வந்து இவங்களாம் ஒரு முன்னோடியாக இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ அறிவுரைகள் சொல்லியிருப்பாங்க, எப்படிலாம் இவங்க வழி நடத்தியிருப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணதுனால தானே இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் செவுத்துல மாட்டி அவங்கள தெய்வமாக வழிபடுறாங்க. எங்கள் தாதி நண்டாயாவை, எங்கள் தாதி வந்து சென்னை சாம்ராஜ்யத்துக்கே மாலக்கு எங்கள் நண்டாயா மட்டும்தாங்க, வேற யாருமே கிடையாது. சென்னையில் திருநங்கைகளோட உறவுகள், பழக்கங்கள், சில சடங்குகள், சில வழிமுறைகள், இது அத்தனையுமே உருவாக்கணவங்க எங்க தாதி நண்டாயா மட்டும்தான்.
அவ்வளோ பெரிய ஆளுமையாக அவங்க சென்னையில் இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் எப்படி மேம் இந்த முன்னா அப்படின்ற மாலைக்கு வந்தாங்க?
இவங்க முன்னான்ற மாலக்கு வந்துட்டு அதை அதுதான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன் நிறைய சேனல்ஸில், இவங்களை யார் தேர்ந்தெடுத்தாங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு பதில் இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? நான் கேட்டதுக்கு உண்டான அர்த்தம் இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? தனக்கு தானே இவங்களாம் உருவாகக்கூடியவங்க. இவங்க ஒரு பெரியவங்க, சில வழிமுறைகள், திருநங்கைகளோட சடங்கு இப்படிதான், சம்பிரதாயம் இப்படிதான், சாங்கியம் இதுதான் சொல்லி வழி நடத்துனவங்க வந்து யாராச்சும் வழி நடத்துனவங்க யாராச்சும் இவங்களுக்கு எண்ணெய் வச்சாங்களா? யார் இவங்களுக்கு எண்ணெய் வச்சு இவங்க வந்து தலைவிகள், இவங்க வந்து நான் மாலக்குன்னு யார் தேர்ந்தெடுத்தாங்கன்னு நான் கேட்டேன் பாருங்க ஒரு கேள்வி. அதுக்கு அர்த்தம் இதுதான். இப்போ உங்களை வந்து ஒருத்தவங்க த தலைவி நாயக்குன்னு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, நல்ல மூத்த thirunangai, இதோட வம்சத்துல வந்தவங்க, இந்த ஏழு வீட்டில் ஒருத்தவங்க இந்த வம்சத்துல வந்தவங்க மிக பெரியவங்க, இதை பத்தின புள்ள சாங்கியம் சம்பிரதாயம் இதெல்லாம் தெரிஞ்சவங்க, அவங்க கையால் உங்களுக்கு எண்ணெய் வச்சு சில விஷயம் ச சடங்குகள்லாம் பண்ணுவாங்க. சரி, புரியுதுங்களா? அப்படி வச்சு அந்த சடங்கெல்லாம் பண்ணி தான் உங்களுக்கு அந்த மாலைலாம் போட்டு இந்த நாய்க்கு தட்டு இந்த பட்டத்தை வந்து சூட்டுவாங்க. உங்களுக்கு யாருப்பா சூட்டுனது? யார் உங்களுக்கு சூட்டுனது? யாருமே கிடையாது. இந்த இருபத்தி ஒரு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி எண்ணெய் வச்சுக்கிட்டாங்க.
புரியுதுங்களா? அதாவது டோட்டல் இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க நாயக்கு சிஸ்டம், நான் நாங்கள் தலைவி நாயக்கு நாயக்கு சிஸ்டம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க இவங்களுக்கே உருவாக்கி இவங்க தனியாக ஒரு தீவு மாதிரி வாழ்கிறாங்க. திருநங்கைன்றது ஆல் தமிழ்நாட்டிலே இருக்குது, மும்பை, பூனே, இந்துஸ்தான் ஃபுல்லாகவே இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்குது. இந்தோட கூட்டத்தோட வந்து இவங்க இணைஞ்சு இவங்க இல்லை, இவங்க தனிச்சா செயல்படக்கூடியவங்க. அதனால யாருமே இவங்க வந்து மதித்து எனக்கு வந்து என்ன வைங்க அது வைங்கன்னு இவங்க யாருக்குமே அழைப்பு கொடுக்கல. ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய அராஜகங்கள், இவங்க பண்ணக்கூடிய அமக்கலங்கள் அத்தனையுமே வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்துஸ்தானுக்கே தெரியும். அதனால யாரும் வந்து இவங்களுக்கு என்னெல்லாம் வைக்கல. அப்போ இவங்களுக்குள்ளவே என்ன வச்சுக்கின்னு இவங்களுக்குள்ளவே நாயக்கு பட்டம் வாங்கிக்கின்னு சென்னையில் இருக்கிறவங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. இதை தான் நான் கேட்குறேன், அந்த நாயக்கு பட்டம் வாங்குனீங்கல்ல, அதையாச்சும் முறையாக செஞ்சீங்களா சொல்லுங்க? நீங்கள் முறையாக செஞ்சீங்களா? உங்களுக்கு வந்து நாலு பெரியவங்க வந்து நல்லது கெட்டது உங்களுக்கு செஞ்சாங்களா? ஒன்றுமே கிடையாது. இந்த முன்னா அவங்கள வந்து மாலக்குன்னு இவங்க தூக்கிட்டு வந்தாங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் நல்லா வசதியானவங்க யாரும் இந்த முன்னாஜின்றவங்க.
வசதியின் அடிப்படையில தான் நாயக் பதவி கொடுக்க மாலக் பதவி கொடுக்கப்படுது.
ஆமாம், கொடுக்கப்பட்டது இருக்கிறதுலே பெ இது அவங்க கொஞ்சம் நல்லா வசதியானவங்க, கொஞ்சம் நல்லாவும் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நாயக்கு பட்டம் கொடுத்தாங்க. ஏன் சென்னையிலே பார்த்தீங்கன்னா அந்த மாலக்குன்னு பதவிக்காக எவ்வளோ மூத்த திருநங்கைகள் இருக்காங்கம்மா. சென்னையில் இதே நுங்கம்பாக்கத்தில் எங்கள் சாமியார் ஆயா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் நீங்கள் மாலக்குன்ற பட்டத்தை. இல்லை எவ்வளோ பெரியவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம். ஏன் விட்டுட்டு எங்கேயோ பூனே பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு வந்து மாலக்கு பட்டம் கொடுப்பீங்க? சரி, நீங்கள் மாலக்கு பட்டம் கொடுத்தீங்களே, மாலக்குன்னு வந்து உட்கார்றாங்களே, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை அவங்க கையில் கையில் எடுத்து அதை பேஸ் பண்ண முடியுதா சொல்லுங்க? எதுவா எதுவாக இருந்தாலும் இங்கேருந்து பெங்களூருக்கு போன் அடிக்கணும். அதுக்குள்ள எல்லாருமே எல்லாரும் பேசிட முடியாது. அதுக்குன்னு ஒரு நபர் இருக்கிறாங்க, அந்த நபர்கிட்ட போய் சொல்லணும். அந்த நகர் சொல் அந்த நபர் சொல்வாங்க, அப்படியா சரிம்மா நான் நானுக்கிட்ட சொல்கிறேம்மா, நானுக்கிட்ட நான் பேசுகிறேம்மா, நான் சொல்கிறேன் சாமின்வாங்க. அவங்களுக்கு எப்போ மூடு வந்து அவங்களுக்கு எப்போ இது ஞாபகம் வந்து அவங்க எப்போ சொல்லுவாங்களோ தெரியாது.
அந்த மாலக்கா இருக்கிறது மூலமா அவங்களுக்கு என்ன ஒரு ஆதாயம் கிடைக்கும் மேம்?
நிறைய ஆதாயங்கள் அதுதானே
எந்த மாதிரியான ஆதாயங்கள் கிடைக்கும்?
பணம். ஏம்மா இப்போ இந்த மாலக்குன்றவங்க பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வராங்கன்னா வந்து போகிற ஃப்ளைட் டிக்கெட்டு ஒருத்தர் புக் பண்ணிட்டுருவாங்க. அவங்க தங்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டுருவாங்க. மூணு வேளை ஃபுட்டு நல்ல நீட்டான ஒரு ஃபுட்டு கிடச்சிரும். அவங்க நல்ல ஒரு ஹைஃபையான ஒரு ரேஞ்சுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது பாரு, அந்த ஃபங்க்ஷனாக தான் வருவாங்க, பிரச்சனைனாலாம் வரமாட்டாங்க.
ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய சத்திரத்துக்கு ஒரு காரில் வந்து இறங்குவாங்க. அவங்க இறங்கும் போது அவங்களுக்கு ஒரு வெல்வெட் துணி விரிப்பாங்க, அவங்களுக்கு மலர் போடுவாங்க, பூவெல்லாம் போட்டு உள்ளே அழைப்பாங்க, டோலி பஜா மோளெல்லாம் அடிப்பாங்க, எல்லாம் அடித்து உள்ளே தூக்கின்னு போய் உட்கார உள்ளே போய் உட்காருவாங்க. அவங்க போய் உட்கார்ந்தோடனே இறைப்பாங்க. அந்த பண நோட்டுகளை இறைக்கும் போது லாஸ்ட்டாக இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாம் கிளம்பும் போது பிரித்து வைக்கிறாங்க தெரியுங்களா அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டில் அவங்களுக்கு ஒரு ஷேர். இப்போ எல்லாருக்கும் ஒரு நூறுரூபானா இவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும், நூற்றி ஐம்பது ரூபாவாக கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். வாங்கிட்டு திருப்பி அதே போல் போவாங்க, நைட் ஸ்டே பண்ணுவாங்க, இல்லை ஃப்ளைட்டு எந்த டைமோ அந்த டைம் ஏறி போயிட்டே இருப்பாங்க. அது போல் ஒரு இப்போ ஒரு மாதத்துக்கு, அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றரை நாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்பயாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், திருநங்கைகளோட ஃபங்க்ஷன். இந்த சர்ஜரி பண்ணிட்டா அவங்களுக்கு பால் விழான்னு சொல்லிட்டு ஒரு விழா நடக்கும் எப்பயாச்சும். இப்போ பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு இருபது முப்பது ஃபங்க்ஷன் நடக்குது.
மாசத்துலேயே முப்பது நாள் தான் மேம். அதில் ஒரு மாசத்துலேயே முப்பது நாள் தான் இருக்குது.
என்னம்மா?
அதுலேயே
ஆ அந்த முப்பது நாளில் ஒரு அஞ்சு நாள் தான் கொஞ்சம் ரெஸ்ட்டு, மற்ற நாள் எல்லாமே ஃபங்க்ஷன் நடக்குது. அதாவது சர்ஜரி பண்ணால் ஃபங்க்ஷனு, வருஷ வருடா வருடாந்தர பூஜைன்னு ஒன்று, வீடு பால் காசுனா ஒன்று, அதுக்கப்புறம் வந்து அவங்க சொந்த மதத்தில் யாருன்னா இறந்துட்டாலும் அதுக்கு ஒரு முப்பதாம் நாள் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, அது ஒன்று. இந்த மாதிரி வந்து விதவிதமான ஃபங்க்ஷனுங்களை உருவாக்கிட்டாங்க, விதவிதமாக அமௌண்ட்டுகளை சுருட்ட உரு உருவாக்கிட்டாங்க. அப்போது இவங்க வந்து பஸ்லேயோ ட்ரெயினில் வந்தால் தானே ஐயோ என்னால் முடியாதுமா டயர்டாகுதுன்னு சொல்கிறதுக்கு. ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு நடக்கிறதே கிடையாது. வந்தாங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் தான் இங்கே சென்னையில் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க, திருப்பி போயிட போகிறாங்க, அவ்வளோதான். ஆனால் பணம் கிடைக்குதுல்ல. ஒரு ஒரு பஞ்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இல்லை நாம் ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் கிடைக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு. இவங்க வந்து அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிவிட்டு போனாங்கன்னா இவங்களுக்கு வந்து இது கிடைக்கும். அப்போது மாதத்துக்கு ஒரு பத்து ஃபங்க்ஷன்னா கணக்கு போட்டுக்கோங்க, எவ்வளோ கிடைக்கும் நீங்களே
ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது மூலமாகவே அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கான வருவாயே வந்துடுது ஒரு ரெண்டு ஹவரில்.
வந்துடுது. அதாவது முன்னிக்கு வந்து ரூம் போடணும் அப்படின்னு போய் யாரும் யாரையும் கேட்க முடியாது. ஏன்னா மாலுக்கு மாலுக்கு ரூம் எடுக்கணும்னா அவங்களுக்கு என்ன செலவாச்சோ, அவங்க ஃப்ளைட்டில் வந்து போகிறதுக்கு, தங்குறதுக்கு, ஃபுட்டுக்கு, கார் செலவு, இதுக்கு எவ்வளோ செலவாச்சோ அதை கணக்கு போட்டுப்பாங்க. போட்டுட்டு இந்த இருபத்தி ஒரு கல்நாயக்குங்க இருக்காங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட கலெக்ஷன் பண்ணி அது அந்த முடிச்சிருவாங்க. எல்லாமே பணம் தாம்மா. இந்த மாதிரியான சிஸ்டம் எல்லாமே இப்போ இந்த நா நாலு வருஷத்துல உருவாக்கப்பட்டது.
இந்த மாதிரி இவங்களுக்கு கொடுக்குற அந்த ஷேர் முன்னாடி இருந்த அந்த நண்டு அம்மான்னு சொல்கிறீங்களா, அவங்களுக்கும் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுச்சா மேம்?
அப்போ ஜமாத்தை க இது நாயக்கு சிஸ்டமே கிடையாது,
இவங்க வந்ததுக்கப்புறம் உருவாக்கப்பட்டது அந்த
உருவாக்கப்பட்டது. அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏதுமா வந்து இவ்வளோ பணம் புழக்கம் திருநங்கைகள் கிட்ட? எங்கள் தாதி நண்டாயா வாழும்போது இந்த சென்னையில் இவ்வளோ பணம் ஏது, இவ்வளோ திருநங்கைகள் ஏது? அப்போ எங்கள் தாதி கஷ்டப்பட்டு தாம்மா இருந்திருப்பாங்க. அவங்க அன்னாடம் அன்னைக்கு அவங்க வ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அவங்க வயிற்ற கழுவுறதுக்கும் அவங்க இருக்கிற வீடு வாசலுக்கு வாடகை கட்டுறதுக்கோ அவங்கள நம்பி வந்திருக்கிற திருநங்கை பிள்ளைகளை அரவணைக்கிறதுக்கும் தான் அவங்களுக்கு அப்போ பணம் கிடைச்சிருக்குமே கண்டி ஆடம்பர வாழ்க்கைக்கெல்லாம் எங்கள் தாதி நண்டாயாக்கு வந்து கிடைச்சிருக்காது. ஏன்னா அப்போல்லாம் இவ்வளோ திருநங்கை சென்னையில் கிடையாதுமா. மொத்தமே அங்கே எங்கே தேடி பொறுக்கி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. அந்த ஐம்பது பேரில் அப்போல்லாம் இந்த இறைக்கிற இதுவெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா?
இப்போதான்.
பணம் இறைச்சிது, தூக்கி இறைக்கிறது அப்படியே அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அப்போல்லாம் அப்போல்லாம் கூட வந்து இந்த நூறுரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டெல்லாம் ரொம்ப ரேரு. அப்போல்லாம் ஒரு ரூபா நோட்டு இருந்திருக்கு, பார்த்துருக்கீங்களா?
ம்.
அப்போ வந்து அந்த கா எங்கள் தாதி உருவாக்கும் போது வெறும் ஒன்னே கால் ரூபா மடின்னும் போது பார்த்துக்கோங்க, வெறும் ஒரு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா போட்டு ரீத்து மடி கட்டுறதுன்னும் போது அப்போ எங்கே இருந்திருக்கோம் பணம்? ஒன்றுமே இருந்திருக்காது. அவங்களாம் எங்கள் தாதிலாம் அப்படிலாம் திருநங்கைகளை வச்சு எங்கள் நண்டாயெல்லாம் வந்து சம்பாதிக்கலை. எங்கள் நண்டாயா வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் மிக நேர்மையான வாழ்க்கை, மிக சிறப்பான வாழ்க்கை, அடுத்தவங்க மனசில் வந்து பதிவு அடையக்கூடியான வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கும் அவங்க மறைஞ்சு கூட நிறைய பேருக்கு வந்து அவங்க வீட்டு குலதெய்வமாக குலவிளக்கா அப்படி தான் அவங்க இருக்காங்க. எங்கள் தாதி எனக்கு வந்து ரொம்ப பெருமை, எங்கள் தாதி கையால் நான் வந்து வெத்தலை பாக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நாங்கள் ஆலந்தூர் ஜமாத்துன்னு சொல்கிறோம் தெரியுங்களா? ஆலந்தூர்லேயே நாங்கள் ரீத்து ரிவாஜ்லாம். எங்கள் தாதி கிட்ட நான் எப்படி ஒன்னே கால் ரூபாய் எனக்கு வச்சு ரீத்து போட்டாங்களோ வெத்தலை பாக்கம், அந்த ஒன்னே கால் ரூபா மாடி தான் நாங்கள் இன்னைக்கு கட்டுறோம். எங்களுக்கு முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மடியை தான் நாங்கள் கட்டுறோம். அந்த இருபத்தஞ்சி பைசாலாம் இப்போ கிடைக்கிறது இல்லை. அதை போய் எங்கெங்கேயோ கடைகளெல்லாம் தேடி இவ்வளோ காசு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். ஒரு ரூபாய் இருபத்தஞ்சி காசு ரீத்து, அவ்வளோதான் மடி கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
இந்த மடி கட்டுறதுக்காகவே அதை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
நம்மளுக்கு வந்து அந்த சைடில் வந்து இது இதுக்கு அபராதம், இது இதுக்கு பணம், இது இது இதெல்லாம் நம்ம சைடில் வேண்டாம். இது பாசத்துக்காக உருவாக்கப்பட்ட ஜமாத்து. இதில் நாயக்கு தலைவிகள் யாருமே கிடையாது, யாருமே இருக்கவும் கூடாது. அவ்வளோதான், நம்ம கூட்டம் மட்டும்தான். இதில் நாயக்கோ தலைவிகளோ இனி வரும் காலத்தில் நம்ம ஆலந்தூர் கூட்டத்தில் இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட ஒன்லி ஒன் பாசம் மட்டும்தான். பாசத்தில் தான் நம்ம எல்லாரையும் அரவணைக்கணும், பாசத்தில் தான் நம்ம எல்லாரையுமே கூப்பிடணும். நம்ம நண்டாயா அவங்க ஃபோட்டோ வச்சு நான் எங்கள் நண்டாயா முன்னாடி நாங்கள் ஒன்னே கால் ரூபா போட்டு நாங்கள் ரீத்து போடுறோம், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு அப்போ ஒன்னே கால் ரூபா போட்டாங்க, இப்போ ஆயிரத்தி நூறுரூவா போடுங்க, இந்த பிஸ்னஸ்லாம் நாங்கள் பண்ணலை, எங்களுக்கு இந்த பிஸ்னஸும் வேண்டாம்.
இதுதான் எங்கள் எங்களோட சைட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது, நடத்துகிறோம். எங்களோட தாதி, எங்களோட குல தெய்வம், எங்களுக்கெல்லாம் தெய்வமானவங்க எங்கள் நண்டாயாவோட வழியில் நாங்கள்லாம் போகிறோம். எங்கள் நண்டாயா எப்படி அவங்க வாழும்போது நல்லா எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக, திருநங்கைகளுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துட்டு அந்த புண்ணியவதி போய் சேர்ந்தாங்களோ, அதே போல் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களை நம்பி வரக்கூடிய திருநங்கைகளுக்கு நாங்களும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து சில நல்வழிகளை காட்டி நாங்களும் இறைவனடி போய் சேரணும் நல்ல பேரோடுன்றதை தான் நாங்கள் இப்போ எல்லாருமே சத்தியவாக்கா எடுத்திருக்கோம்.
திருநங்கைகள் ஜமாத் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றிம்மா.